எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு தக்காளி தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தக்காளி தோசை செய்கிறதுக்கு நான் வந்து இன்றைக்கி பச்சரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் புழுங்கரிசி, அதாவது நார்மல் இட்லி அரிசி கூட நீங்கள் எடுத்து செய்யலாம். அது இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஆளாக்கு அரிசி, அதாவது இரநூறு கிராம் அரிசிக்கு மீடியம் சைஸ் தக்காளி பழமாக இருந்தால் அஞ்சு, இல்லைன்னா ஆறு தக்காளி பழம், சின்னதாக இருந்தால் ஆறு தக்காளி பழம் எடுத்துக்கோங்க. தாளிப்புக்காண்டி ஒரு பெரிய வெங்காயம், அப்புறம் ஏழுலேருந்து எட்டு காஞ்ச மிளகா எடுத்துருக்கிறேன். தேவையான அளவு உப்பு, ஒரு அஞ்சுலேருந்து ஆறு சின்ன வெங்காயம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அப்புறம் பெருங்காயத்தூள். இதுதான் இவ்வளவு தான் இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பச்சரிசி வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் நான் ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். இதை ஊற வச்சுட்டு இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இதை வந்து புளிக்க வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம அரைச்சிட்டு உடனே கூட செஞ்சு சாப்பிட்றலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் இஞ்சி சேர்த்துக்கலாம். நீங்கள் வேணால் குட்டி குட்டியாக கூட கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி, அப்புறமா சீரகம், அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த சின்ன வெங்காயம், அப்புறமா காஞ்ச மிளகா, இது எல்லாத்தையும் சேர்த்து ஃபஸ்ட்டு கோர்ஸாக அரைச்சிக்கோங்க. நம்ம எல்லாம் ஒட்டுக்கா போட்டு அரைக்கும் போது மிளகா சுற்றிக்கிட்டே வரும், அரைக்காது. ஸோ அதனால் இந்த மாதிரி கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்துகிட்டு இப்போ கழுவி வச்சுருக்க அந்த அரிசி இருக்கு இல்லையா, அதனால் தண்ணி வடிச்சிட்டு அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம நறுக்கி வச்சுருக்க தக்காளி பழம் அதையும் இதோடய சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். இது அரிசி ஈஸியாக அரைக்கிறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ தக்காளி இதோட சேர்த்து அரைச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி சூப்பராக அரைச்சிரும். இப்போ நீங்கள் இதில் வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்து அதையும் நீங்கள் ஒரு வாட்டி அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் கல் உப்பு சேர்த்ததுனால ஒரு வாட்டி அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ அரைச்சிட்டு மாவை நல்லா இந்த மாதிரி தோசை மாவு பதத்துக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அது கூடவே நம்ம நறுக்கி வச்சுருக்கிற ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருந்தோம் இல்லையா, அதை அதோட சேர்த்து போட்டு கிண்டிடலாம். அப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற மல்லி இலை அதையும் சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா இதுக்கு தேவையான காயப்பொடி அதையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் ஒட்டுக்கா நல்லா சேர்த்து கிண்டி விட்டுக்கோங்க. தேவைப்பட்டால் நீங்கள் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு தாளிச்சிட்டு அதில் வந்து வெங்காயத்தை போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அப்படியும் செய்யலாம். அது அடை தோசை மாதிரி ஆயிருமேங்கிறதுனால நான் எல்லாத்தையுமே பச்சையாக போட்டுக்கிறேன். இப்போ அடுப்பில் தோசைக்கல் வச்சு கல் காய வச்சுருங்க. கல் காய வச்ச உடனே நீங்கள் தோசை ஊற்றிக்கோங்க. தோசை ஊற்றிட்டு இது நீங்கள் சுற்றிலும் எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் ஊற்றினா நல்லா கிறிஸ்பியாக மொறுமொறுன்னு வரும். நான் இன்றைக்கி பச்சரிசி சேர்த்துருக்கிறதுனால நல்லாவே மொறு மொறுன்னு இருக்கும். இதுவே நீங்கள் இட்லி அரிசி, புழுங்கல் அரிசி சேர்த்துருந்தீங்க அப்படின்னா தோசை வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். அதுவும் ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு வந்திருக்குன்னு. எத்தனையோ தோசை வெரைட்டி சாப்பிடுவோம். அதில் இது என்னோடய ஒரு ஃபேவரட்டான ஒரு ரெசிபின்னே சொல்லலாம். நீங்களும் உங்கள் வீட்டுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபியை வந்து நீங்கள் வந்து தேங்காய் சட்னியோடு சாப்பிடும்போது இன்னுமே அல்டிமேட்டாக இருக்கும். ஆனால் வெறுமனை கூட சாப்பிட்லாம். இதுக்கு காரமெல்லாம் போட்டிருந்தனால இது சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லை. மறக்காமல் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.